இதான் இறுதி தலைப்பு அப்படின்னு நினைக்கிறேன். வரலாற்று நோக்கில் முருக வழிபாடு. நம்ம இந்து மதமே பாத்தீங்க அப்படின்னா வைதீக மதம். அது என்ன வை வைதீக மதம் அப்படின்னா வேதங்களை அடிப்படையாக கொண்டது அப்படிங்கிறத சொல்லலாம் நம்ம. அதாவது இந்த வேதம் அப்படிங்கிறது பார்ப்பனர் பார்ப்பனர்கள் பின்பற்றக்கூடியது. இந்த பார்ப்பனர்கள் யார் அப்படின்னா அந்த தீ வளர்த்து வேள்வி செய்யக்கூடியவங்களை தான் நம்ம பார்ப்பனர்கள் சொல்றோம். அவங்க ஒளியதான் வேதமா வந்து வழிபடுறாங்க அப்படிங்கிறது சொல்றாங்க. ஆஹ் இந்த பார்ப்பனர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா அதுக்கப்புறமா சிவன், திருமால், முருகன், கொற்றவை இவர்கள் எல்லாரையும் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா வந்து சொல்லப்படுது. ஆஹ் இன்னும் சொல்ல போனா சிவன், திருமால் இந்த ரெண்டு தெய்வங்களுமே ஆஹ் அவர்களுடைய தோற்றத்துல பா பார்ப்பனிய பாதிப்பு இருக்கு அப்படிங்கிறத சொல்றாரு. ஆரிய இது ரெண்டுமே ஆரிய தெய்வம் இல்ல அப்படிங்கிறது thopa கருத்தா இருக்கு. ஆரிய பாதி அஹ் பாதிப்பு இல்லாத தெய்வங்களாக வந்து ரெண்டு தெய்வங்களை சொல்றாங்க. அது தாய் தெய்வமும் மகன் தெய்வம். இந்த தாய் தெய்வம் அப்படின்னா ஆஹ் பெண் தெய்வங்களான தாய் தெய்வங்கள், மகன் தெய்வம் அப்படிங்கிறது ஆஹ் செவ்வேல், ஆஹ் செவ் செம் ஆஹ் செவ்வேல், இளையவேல் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படிங்கிறதெல்லாம் இந்த மகன் தெய்வம். அததான் முருகன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆஹ் தாய் தெய்வம் அப்படிங்கிறது பழையோள், மோடி. ஆஹ் மோடினா நம்ம நினைக்கிற மோடி இல்ல, ஆஹ் சூழ் கொண்ட பெருவயிற்று காளியதான் மோடி அப்படின்னு சொல்றாங்க. இது மாதிரியான கட்டமைப்புகள் தான் காணப்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இப்ப சங்க இலக்கியத்துல வேலன் அப்படிங்கிறது முருகனை தான் குறிக்கக்கூடியது ஆஹ் அப்படிங்கிற கருத்து இருக்கு. இந்த வேலன் பார் ஆஹ் பாத்தீங்க அப்படின்னா வேலன்கிறது அந்த காலகட்டங்கள்ல முருகனுக்கு பூசாரியாக இருக்கக்கூடியவங்களதான் வேலன்னு சொன்னாங்க. ஆஹ் இன்னும் அதோட நீட்சியா நம்ம இப்பவும் பார்க்கலாம். ஆஹ் வட கேரளத்துல வேலன்மார் ஜாதி அப்படிங்கிற ஒரு ஜாதி இருக்கு. அவங்க வந்து முருகனை வழிபடக்கூடியவங்க. அவங்க வந்து முருகனுக்கு கலங்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஹ் சடங்கையே செய்யறாங்க அப்படிங்கிறத வந்து குறிப்பிடுறாரு. இந்த கலங்குங்கிறத நம்ம இன்னும் ரெண்டு வேற வேற இடங்கள்ல நம்ம படிச்சிருப்போம். நம்ம ஆஹ் விளையாட்டு முறையான பிள்ளைத்தமிழ் சொல்லுவோம் இல்லையா, அதுல வந்து பத்து பருவங்கள்ல ஒரு பருவமான அந்த கலங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கலங்கு அப்படிங்கிறது நெல்லிக்காய் மாதிரியான ஒரு வடிவம் கொண்ட ஒரு காய். இதை மேல தூக்கி போட்டு விளையாடுவாங்க. இது இரு வகை பாலினருக்கும், ஆண் பால் பெண் பால் ரெண்டு பேருமே விளையாடக்கூடிய பருவமா வந்து சொல்லுவாங்க. இன்னொன்னு என்ன அப்படின்னா இந்த கலங்கு காய் வந்து போருக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இதை வச்சுதான் குறி கேட்பாங்க அப்படிங்கிற கருத்து எல்லாமே வந்து ஆஹ் சொல்றாங்க. ஓகே, இந்த வேலன் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா யா யாருன்னா ஆஹ் கன்னி பெண் தெய்வத்துல ஆஹ் இறங்கக்கூடிய ஒரு தெய்வம் தான் முருக தெய்வம். இந்த அந்த கன்னி பெண்ணை வந்து விடுதலை செய்வதற்காக பூசாரியாக இருக்கக்கூடியவர் தான் வேலர். ஆஹ் வேலர் தான் முருகரை அழைத்து அந்த கன்னியோட உடம்புல இருந்து அவளை வந்து விடுதலை பெற செய்யக்கூடிய அந்த பணியை செய்யக்கூடியவர் தான் வேலன். ஆஹ் இவர் தான் என்ன பண்ணுவாரு அப்படின்னா திணையரசி எல்லாம் பரப்பி அதன் மேல அந்த ஆட்டு ரத்தத்தை அதெல்லாம் தெளித்து வழிபாடு முறைகள் எல்லாத்தையும் செய்யக்கூடியவங்க தான் இவங்க.
அந்த முருகன் வந்து ஒரு பெண் மேல இறங்குறாங்க இல்லையா, அவங்களதான் வந்து குலை பெண் அப்படின்னு சொல்லக்கூடிய இது இருக்கு. ஆஹ் முருகு புணர்ந்து என்ற வள்ளி அப்படிங்கிறது நற்றிணையில எண்பத்தி ரெண்டாவது பாடலா இருக்கும். ஆஹ் அது புத்தகத்துல இருநூத்தி எழுபத்தி ஆறாவது பாடல்னு தவறா ஆஹ் பிரிண்ட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து வள்ளி ஆஹ் அந்த கட்டுரையில வந்து நற்றிணையில எண்பத்தி ரெண்டாவது பாடல்ல தான் முருகு புணர்ந்து இயன்ற வள்ளி அப்படிங்கிற வார்த்தை கொடுத்திருப்பாங்க. இதுல நற்றிணையில இருநூத்தி எழுபத்தி ஆறாவது பாடல் அப்படிங்கிறது தவறா இருக்கு, அதை திருத்திக்கோங்க. உம் இந்த நான் இன்னொரு நெட்லயும் போய் செக் பண்ணேன், இந்த பாடல் வரி அப்படிங்கிறது எண்பத்தி ரெண்டாவது பாடல் வரிக்கு உரியதுதான். ஓகே, ஆஹ் இன்னொன்னு ஒண்ணு குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, ஆஹ் ஆண்களுக்கே முக்கியத்துவம் வாய்ந்த இந்த இதுல வந்து ஒரு பெண் மேல ஒரு ஆண் தெய்வம் வந்து இறங்குது அப்படிங்கிறதே ஒரு புதுமையான செய்தியா வந்து நான் பாக்குறேன். ஓகே, இந்த வள்ளி அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஒரு கொடி வகை அப்படிங்கிறது தெரியும். அதே மாதிரி இவங்க வந்து குறமகள், அவள் எங்கள் குலமகள் அப்படின்னு சிலப்பதிகாரத்திலையும் சொல்லியிருக்காங்க. ஆஹ் வள்ளிக்கும் முருகனுக்கும் நடைபெற்ற திருமணம் இரண்டு வேறுபட்ட இனக்குழுக்களுக்கும் நடைபெற்ற திருமணம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சுவலபில் அப்படிங்கிற ஆஹ் வரலாற்று அறிஞரும் சொல்றாரு. ஓகே, இந்த முருகன் தோன்றுவதற்கான அந்த காலகட்டங்களை பகுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் தொல் பழஞ்செய்தியிலேயே முருகனோடது எப்படி இருக்கு அப்படின்னா, முருகன் ரொம்ப சீற்றமுடைய தெய்வமாகவும் அழகனாகவும் இளையவனாகவும் வேலன் அப்படிங்கிற பூசாரி உடையவனாகவும் ஆஹ் கன்னி பெண்ணை பற்றுவனாகவும் இந்த மாதிரியான அம்சங்களை கொண்டவனாக கருதப்படுது. ஆஹ் இவங்க வந்து என்ன சொல்ல போனா இந்த தாய் தெய்வம் மகன் தெய்வம் இருக்கு இல்லையா, அதுல வந்து ரொம்ப பழமையான தெய்வமே பாத்தீங்க அப்படின்னா தாய் தெய்வம் தான். அதுக்கப்புறம் ஆன காலகட்டங்கள்ல தான் அந்த மகன் தெய்வம் அப்படிங்கிறதெல்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. ஆஹ் கிபி ரெண்டு மூணு அந்த நூற்றாண்டுல வந்து எப்படி இருந்தது அப்படின்னா சமணம் வந்து ரொம்ப மேலோங்கி இருந்தது. அந்த அந்த காலகட்டங்கள்ல இந்த தாய் தாய் தெய்வமும் சரி மகன் தெய்வமும் சரி பெருமளவு மக்களால ஆஹ் ஏற்றுக்கொள்ள ஆஹ் படாததாதான் இருந்தது. அடுத்து கிபி ஐந்தாம் நூற்றாண்டுலதான் பக்தி இலக்கிய காலகட்டமா இருந்தது. அப்பதான் முருகன் வந்து ஓரளவு இந்த வைதீக மார்க்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் தனக்குள்ள வந்து கொண்டு வந்துச்சு அப்படிங்கிறத சொல்றாங்க. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு ஒரு முக்கியமான கருத்தையும் thopa பதிவு பண்றாரு. முருகன் வேறு ஆறுமுகம் வேறு அப்படின்னு சொல்றாங்க. அதை முற்றிலுமா வந்து நான் ஆஹ் எதிர்க்கிறேன், அதை வந்து அவமதிக்க அவம ஆமோதிக்கிறேன் அப்படிங்கிறது thopa சொல்றாரு. ஏன் அப்படின்னா இந்த ஆறுமுகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கதை ஏன் சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த கதை பிறந்தது வங்காளத்துல அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சிவனோட நெற்றியிலிருந்து அது அவரோட விந்து அணுக்கள் வந்து பொய்கை நதியில விழுந்ததாகவும், அதை வந்து அங்க இருக்கக்கூடிய கார்த்திகை பெண்கள் ஆறு பேரு ஆஹ் தாங்கியதாகவும், அதனால ஆறுமுகம் அப்படிங்கிறது உருவாச்சு அப்படிங்கிற கதை வந்து சொல்லப்படுது.
இதுல பாத்தீங்க அப்படின்னா இந்த வங்காளம் அப்படிங்கிறதே திராவிட நாகரிகத்தோட ஒரு கலப்பிடமாக கருதப்படுவதனால இந்த கருத்து வந்து ஏற்றுக்கலாம். இன்னொன்னு ஒரு வகையில பார்த்தோம் அப்படின்னா ஆஹ் கார்த்திகை அப்படிங்கிறது ஆறு நட்சத்திர தொகுப்பு. இததான் நம்ம சங்க இலக்கியத்துல நற்றிணையிலையும் சரி அகநானூர்லயும் சரி ஆஹ் அருமீன் அப்படின்னு சொல்லுவாங்க. அருமீன் அப்படின்னா ஆறு விண்மீன்கள் அப்படிங்கிறதுதான். அந்த ஆறு விண்மீன்கள் கொண்டதுதான் கார்த்திகை அப்படிங்கிறது. அதனால இந்த கா நம்ம கடவுளான தமிழ் கடவுளான முருகன் அப்படிங்கிறது ஆறுமுகன்ங்கிறதும் ஒண்ணுதான் அப்படிங்கிறது thopa ஐயாவோட கருத்தா வந்து பதிவு பண்றாங்க. ஆஹ் அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஓகே, இப்ப இந்த இந்த காலகட்டம் வரையுமே வந்து முருகனானது பார்ப்பனியத்துக்குள்ள முழுவதுமா கொண்டு வரப்படல. அப்ப எப்ப கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆஹ் ஆஹ் ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா சிலப்பதிகாரத்துல இது மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் ஸ்வரன் ஸ்வரணம் அப்படின்னு சொல்லுவாங்க வடமொழியில. இந்த ஸ்வரணம் அப்படின்னா என்ன அப்படின்னா பொய்கை அப்படிங்கிறது பொருள். தமிழ்ல தான் அதை வந்து நம்ம சரவணம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த சரவணன் அப்படிங்கிற மந்திரமே வந்து முருகனுக்கு உகந்த மந்திரம். இது மாதிரியான கருத்துக்கள்லாம் இருக்கு. இதெல்லாம் வந்து இலக்கிய சான்றுகளா நமக்கு கிடைக்குது. இந்த காலகட்டங்கள் வரையுமே வந்து ஏத்துக்கல. நீங்க கல்லிலான சான்றுகள், அதாவது சிற்ப சான்றுகள் பாத்தீங்க அப்படின்னாலும் ஆஹ் கிபி எழுநூத்தி எழுபதுல வந்து மதுரையில லாடன் குடைவரை கோயில் அப்படின்னு, அதாவது அது முருகன் கோவில் தான். அந்த கோவில்ல வள்ளிக்கும் தெய்வானைக்கும் ஒரே மாதிரியான சிலைகள் அமைக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் அவர்களோட ஆடை அலங்காரத்துல மட்டும் வேறுபாடுகள் காணப்படுகிறது. எனவே வந்து திருமணம் மூலமாக இந்த பார்ப்பனிய உறவு ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறத நம்ம இந்த கோவில் மூலமா அறியலாம். அடுத்து இன்னொரு ஒரு கருத்தா எதை சொல்றாங்க அப்படின்னா, சிவகங்கையில திருமலை அப்படிங்கிற கோயில் இருக்கு. அந்த கோவில்ல என்ன இருக்கு அப்படின்னா, ஒரு மனிதன் வந்து சேவற்கொடியை வந்து ஆஹ் வச்சிருக்கிறது மாதிரி இருக்கு. ஏன்னா தனக்குன்னு த ஒரு தனி மனிதருக்கு தனி கொடி அப்படின்னா அவங்க வந்து அரசுல வந்து பெரிய செல்வாக்குடையவங்களா இருந்தா மட்டும்தான் அது வந்து ஒரு சாத்தியமா இருக்கக்கூடியும். ஆஹ் அதனால வந்து இந்த முருகன் அப்படிங்கிறவரு இந்த அரசு அதிகாரத்துக்கு ரொம்ப நெருக்கமானவரா இருந்திருக்காரு. இதை நம்ம பின்புலமா என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அப்ப அவர் பார்ப்பனியத்தை வந்து அப்ப பார்ப்பனியம் அப்படிங்கிறது முருகனை ஏத்துக்கிட்டனாலதான் அவங்களுக்குன்னு தனி கொடி கொடுக்குற அளவுக்கு அஹ் அந்த அளவு ஒரு சமரசம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். ஆஹ் ஓகே, அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் thopa சொல்லக்கூடிய இன்னொரு முக்கியமான கருத்து வந்து ஆறுபடை வீடு. ஆறுபடை வீடு அப்படிங்கிறது எங்க இடம் பெறுது அப்படின்னா, திருமுருக ஆற்றுப்படையில ஆறுபடை வீடு அப்படிங்கிற வார்த்தை குறிப்பிடலனாலும் சில முருக தலங்களை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அததான் பின்னாடி வந்த சைவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அதை வந்து இவர்களுடைய கற்பனைக்கிணங்க அது ஆறுபடை வீடு அப்படின்னு சொல்லி மாத்திக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா இந்த ஆறுபடை வீடு அப்படிங்கிறது ஆஹ் திருச்செந்தூர், திருத்தணி, திருப்பரங்குன்றம், ஆஹ் பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை, இந்த ஆறு தான். இதுல முதல் தலமா கருதக்கூடியது எது அப்படின்னா திருப்பரங்குன்றம். இந்த திருப்பரங்குன்றத்துல பாத்தீங்க அப்படின்னா அந்த கருவறையிலேயே ஐந்து தெய்வங்கள் இருக்கும் பொழுது எப்படி வந்து முருகனை மட்டும் முத இது முது முருகனுக்கே உடைய ஒரு வீடு அப்படிங்கிறத எப்படி கருதலாம் அப்படிங்கிறது ஒரு கருத்து. இன்னொன்னு என்ன அப்படின்னா தேவாரத்துல தேவாரத்துல இதை வந்து சிவதலமா பாடியிருப்பாங்க. தேவாரத்துல சிவன் தலமா பாடக்கூடிய ஒரு தலத்தை எப்படி முருகனுக்கு மட்டுமே உகந்தது, இதை எப்படி ஆறு படையில சேர்க்கலாம், இது ஒரு மிகப்பெரிய வரலாற்று பிழை அப்படிங்கிறத வந்து thopa ஆஹ் ரொம்ப தெளிவாவே பதிவு பண்ணியிருக்காங்க. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா திருச்செந்தூர் இருக்கு. இருக்கிறதுலயே ரொம்ப பழமையான தலம், ஆறு படையில எது பழமையான தலம் அப்படின்னா இந்த செந்தில் தலம் தான். ஆஹ் தொல்கா சாரி சிலப்பதிகாரம் குறிப்பிடும் பழம் ஆஹ் ஒரு சொல்ல கூட இந்த செந்தில் அப்படிங்கிற இந்த திருச்செந்தூர் தலத்தை வந்து குறிப்பிடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இந்த திருத்தணி. திருத்தணியில பாத்தீங்க அப்படின்னா கிபி பல்லவ பல்ல கிபி ஏழாம் நூற்றாண்டுல பல்லவர் நூற்றாண்டு காலத்துல எழுந்ததுதான் இந்த திருத்தணி அப்படிங்கிறது. உம் ஆஹ் இது மாதிரி பாத்தீங்க அப்படின்னா அடுத்து வந்து பதினஞ்சு கிபி பதினஞ்சாவது ஆண்டுக்கு முன்னாடி வரையும் பழனி ஆகட்டும் சுவாமிமலை ஆகட்டும் தமிழ் இலக்கியத்துல எந்த ஒரு இடத்துலயுமே பதிவு செய்யப்படல அப்படிங்கிறத சொல்றாரு. ஆஹ் அப்போ இந்த ஆறுபடை வீடு அப்படிங்கிறதே ஒரு புனையப்பட்ட கதை அப்படிங்கிறத வந்து ஆஹ் thopa ஐயா வந்து ரொம்ப தெளிவுபடுத்துறாங்க. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா இளங்கோவடிகள் குறிப்பிடக்கூடிய மூன்று பழமையான தலங்கள் என்னென்ன அப்படின்னா செந்தில், திருச்செங்கோடு தலம், வெண்குன்றம். இதுல செந்தில் தலம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். திருச்செந்தூர் திரு திருச்செங்கோடு வந்து இருக்கக்கூடிய முருகன் கோவிலும் கண்டறிஞ்சிட்டாங்க. ஆனா இந்த வெண்குன்றம் அப்படிங்கிறது இன்றளவும் அறிஞர்களால முழுவதும் கண்டறியப்படாத தலமாக கருதப்படுது அப்படிங்கிறத சொல்றாங்க. ஆஹ் இதுல இந்த கருத்துக்களை எல்லாம் இருந்து thopa எதை நிறுவ முயற்சி செய்யறாங்க அப்படின்னா கிபி ஏழுல இருந்து கிபி பதினஞ்சாம் நூற்றாண்டு வரையும் முருகன் வந்து ஆஹ் முழுவதுமா பார்ப்பனியத்துக்குள்ள கொண்டு வரல. கொஞ்சம் பார்ப்பனிய தாக்கம் இருந்தாலும் கூட அவர்கள் பார்ப்பனியர்கள்னால முழுவதுமா ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஆஹ் அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா எதை சொல்லலாம் அப்படின்னா கிபி பத்தாம் நூற்றாண்டுல தஞ்சை பெரிய கோயில் ராசராசனால க கட்டப்பட்ட கோவில்ல பரிவார தெய்வங்கள்ல பிள்ளையார் இருந்தாரே தவிர முருகனுக்கு அப்போதைக்கு இடம் வந்து கொடுக்கப்படவில்லை அப்படிங்கிறத சொல்றாங்க. ஆஹ் இன்னொன்னு ஒரு முக்கியமான விஷயம் வந்து முருகனோட அணிகலன். முருகனோட அணிகலன் பாத்தீங்க அப்படின்னா சன்னவீரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அணிகலன். அது என்ன சன்னவீரம் அப்படின்னா இரண்டு தோள் பட்டைகள்ல இருந்து வயிற்று வரையும் இருக்கக்கூடிய ஒரு அணிகலன் தான் சன்னவீரம் அப்படின்னு சொல்றாங்க. இதோட வயிற்று பகுதியில சதுர வடிவில ஒரு கட்டை இருக்கும். அஹ் இதுக்கு வந்து எதை உணர்த்துது அப்படின்னா அவர் வந்து ஒரு வீரரா இருந்தாரு அப்படிங்கிறத ரொம்ப உணர்த்துது அப்படின்னு சொல்றாங்க. இந்த காலம் அதாவது பதினைந்தாவது காலகட்ட கிபி பதினைந்தாம் நூற்றாண்டு வரையுமே முருகனை ஏத்துக்கல. அப்ப எப்ப ஏத்துக்கிறாங்க அப்படின்னா ஆயிரத்தி முன்னூத்தி பத்துல மாலிக் கபூர் படையெடுப்பு நடைய நடைபெறுது. இந்த மாலிக் கபூர் படையெடுப்புல ரொம்ப முக்கியமானது பாத்தீங்க அப்படின்னா எல்லா இருக்க தெய்வ சிலைகள் எல்லாத்தையுமே போட்டு உடைக்க ஆரம்பிச்சாங்க. குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா இந்த படையெடுப்புகள் எல்லாமே வட மாவட்டங்கள் அந்த இது வரை எல்லை வரையும் தான் நடைபெற்றுச்சு. ஆஹ் அங்க இருக்கக்கூடிய எல்லா முக்கியமா பார்த்தா வட இந்தியால எல்லாம் நம்ம எல்லா எல்லா மாதிரியான தெய்வ சிலைகளுமே வந்து உடைக்கப்பட்டுச்சு.
இப்போ வந்து மனிதர்களுக்கு அங்க நம்ம இருக்க மக்களுக்கு வந்து மிகப்பெரிய அதிருப்தி ஏற்பட்டுச்சு. ஆஹ் கடவுள் நம்பிக்கை இன்ன வரையும் ஒரு விஷயத்த உண்மைன்னு சொல்லிட்டு இருப்பாங்க, நம்ம எதை கும்புறோமோ அதையே போட்டு உடைச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கான ஒரு நம்பிக்கை இல்லாம போயிடுச்சு. அதே மாதிரி உளவியல் ரீதியாவும் அவங்களுக்கு ரொம்ப ஒரு தாழ்வு மனப்பான்மை இருந்தது. இதையெல்லாம் நி நிவர்த்தி செய்யறதுக்காக எடுத்துட்டு வந்ததுதான் யாரு அப்படின்னா முருகன். நம்ம ஆல்ரெடி தொல் பழங்குடியின தெய்வமான அந்த முருகனை முழுவதுமா பார்ப்பனியத்துக்குள்ள கொண்டு வந்தது அப்பதான் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா தமிழர்கள் எப்பவுமே வந்து ரெண்டு கருப்பொருளை வந்து தன்னோட கண்கள் மாதிரி கருதுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுல ஒண்ணு என்ன அப்படின்னா அகம், இன்னொன்னு என்ன அப்படின்னா வீரன். இது ரெண்டுமே கலந்து ஒரு சேர இருக்கிறது யாரு அப்படின்னா முருகன் தான். ஏன் அப்படின்னா இந்த அகன் அக அகச்சார்ந்து என்ன விஷயம் அப்படின்னா அவருக்கு இரண்டு மனைவிகள் இருக்கு, அவர்களோட காதல்களை பற்றி பேசுவது அந்த ரெண்டு மனைவி கருத்து அப்படிங்கிறதே ஏற்றுக்கொள்ள முடியாதான். இருந்தாலும் ஆஹ் முருகனுடைய இந்த காதல் சார்ந்த விஷயங்கள், அகம் சார்ந்த ஆஹ் ஆஹ் செய்திகள்லாம் ஈஸியா வந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்தரலாம் அப்படிங்கறதுனாலையும், இன்னொன்னு வீரம். இந்த வீரனுக்கு வீரர் வீரத்திற்கு என்ன எடுத்துக்காட்டு அப்படின்னா ஆஹ் சூரனை ஆஹ் ஏற்கனவே வதம் செய்த கதை இருக்கு இல்லையா? சோ இது ரெண்டுமே இருக்கிறதுனால ஆஹ் அந்த காலகட்டங்கள்ல தான், அதாவது மாலிகபூர் படையெடுக்கு, அதாவது பதினைந்தாம் நூற்றாண்டுக்கு பிற்ப அதுக்கப்புறம் தான் ஆஹ் இந்த முருகன் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு பார்ப்பனியத்துக்குள்ள ஃபுல்லாமே கொண்டு வரப்பட்டு ஆஹ் பார்ப்பனியம் முழு ஆளுமைக்கும் உட்பட்டது அப்படிங்கிறத சொல்றாங்க. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா இன்னொன்னு என்ன சொல்றாங்க அப்படின்னா, வட மாவட்டங்கள்ல இருந்து வந்தவர் தான் இந்த அருணகிரிநாதர் அப்படிங்கிறவர். அருணகிரிநாதர் தான் கந்தன் மேல அதிகமான பாடல்களை பாடியிருப்பாரு. ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஆஹ் அவரோட காலகட்டங்கள்ல தான் இருக்கக்கூடிய குன்றுகள் எல்லாத்துலயுமே நிறைய முருகன் கோவில்களும் ஏற்படப்பட்டுச்சு. இவரு தன்னோட இசையால முருகனோட வீரத்தையும் அன்பையையும் பரப்புனதுனால ம மக்களுக்கு இதன் மூலமா ஒரு நம்பிக்கை ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறதே சொல்லலாம். உம் அவ அதுக்கு வந்து அவரோட பாடல்கள்ல இருந்து எடுத்துக்காட்டு சொல்லலாம். என்னது அப்படின்னா அவருடைய பாடல் ஒண்ணுல வந்து அதிகமா துணை அப்படிங்கிற சொல்ல அதிகமா பயன்படுத்தியிருப்பாரு. ஏன் இந்த சொல் பயன்படுத்தணும் அப்படின்னா ஏற்கனவே மக்கள் நம்பிக்கையை இழந்திருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், அவங்க வந்து அப்போ அந்த காலகட்டங்கள்ல ஆட்சி வந்து யாரோட கையில இருக்கு அப்படின்னா தெலுங்கு பேசுவோர், அதாவது அருணகிரிநாதரோட காலகட்டத்துல தெலுங்கு பேசுவோரான அந்த விஜயநகர பேரரசு காலகட்டங்கள் அவங்களோட கைகள்ல இருந்தனால அதுக்கும் நம்ம சேர்த்து நம்பிக்கை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த துணை அப்படிங்கிற வார்த்தைய தன்னோட அதிக பாடல்களை வந்து அவர் வந்து சொல்லியிருப்பாரு. ஆஹ் இன்னும் சோ இதுக்கப்புறம் தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு பார்ப்பனியம் ஆச்சு அப்படிங்கிறத சொல்றாங்க. அதுல பாத்தீங்க அப்படின்னா விஜயநகர கால காலகட்டங்கள்ல தான் சைவம் வைணவம் வந்து தன்னோட தனித்தன்மையெல்லாம் இழந்து முழுவதுமா வந்து வைதிகத்துக்கு உட்பட்டுச்சு அப்படிங்கிறத சொல்றாங்க. அதே மாதிரி எப்படி வைணவம் சைவம் உட்பட்டுச்சோ அதே மாதிரி முருகனும் ஃபுல் அண்ட் ஃபுல்லு வைதீகம் மரபுக்கு வந்து ஆளாக்கிட்டாங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. இதுல முக்கியமான ஒரு விஷயம் வந்து பழனி எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஆகம விதிப்படி கட்டப்பட்ட கோவில்களே கிடையாது. ஆஹ் இன்னும் சொல்ல போனா அங்கெல்லாம் வந்து யார் வழிபாடு யார் வழிபாடு செஞ்சது அப்படின்னா, அதாவது படைக்கிற தொழிலாம் யார் அங்க பார்த்தது அப்படின்னா ஆஹ் பண்டாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய சாதி இனங்கள் தான் பார்த்தாங்க. அவங்கள்ட்ட இருந்து மெதுவா ஒவ்வொரு தலமா வந்து பார்ப்பனியம் ஆஹ் ரொம்ப அரசாங்கத்தின் துய துணையோடையே எல்லா அவங்களோட எல்லா உரிமைகளையும் பறித்தார்கள். அதுல ஒண்ணுதான் இந்த கடவுளுக்கு படைக்கக்கூடிய அந்த உரிமையும் பறித்தது அப்படிங்கிறத சொல்லலாம். ஆஹ் இது மாதிரி இத்தனை முரண்பாடுகள் இருந்து இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, பார் பார்ப்பனியத்தால் பறித்தெடுத்து செல்லப்பட்ட இந்த பிள்ளை முருகனை மீட்கிறதுக்கு சைவ தமிழர்கள் இப்ப வந்து முயற்சி செய்யறாங்க அப்படிங்கிறத வந்து thopa இந்த கட்டுரையின் வழி சொல்லி முடிக்கிறாரு. ஆஹ் வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி. வாசிப்பை நேசிப்போம் குழுவில் உள்ள அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி.